திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம் திருமலை கொண்டமாளையத்தை அமைந்திருக்கிற அரசு உயர்நிலைப் பள்ளியில் சமையலராக பணிபுரிந்து வந்த திருமதி பாப்பால் அவர்கள் மீது சாதிய எண்ணத்தோடு பட்டியல் சமூகத்தை சார்ந்திருக்கிற பாப்பால் அவர்கள் எங்கள் கிராமத்தினுடைய பள்ளிகளை சமைக்கக்கூடாது என அந்த ஊரை சார்ந்திருக்கிற சாதி இந்துக்கள் அவரை பணி செய்ய விடாமல் தடுத்து பெரும் ரகலையில் ஈடுபட்டு வந்தனர் தகவல் அறிந்து அதற்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை தமிழ்நாடு தீண்டாமை விடுக்கின்றனர் அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சி அமைப்புகள் நடத்தியதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு தொடுக்கப்பட்டு திருப்பூர் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தப்பட்டு இன்றைக்கு தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஆறு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் நான்கு பேர் இறந்தனர் நீதி இருக்கிற முப்பத்தி ஒரு பேரில் இருபத்தி பேரை விடுவித்துவிட்டு ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை என்பது போதுமானதாக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டத்தினுடைய சிறப்பு எஸ்சிஎஸ்டி நீதிமன்றத்தில் இதுவரை வந்திருக்கக்கூடிய எஸ்சிஎஸ்டி வழக்குகளில் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு அவனாசி பாப்பாளுடைய வழக்கு என்கிற வகையில் நாங்கள் இந்த வழக்கு தீர்ப்பை வரவேற்றாலும் கூட சாதி ஆதிக்க எண்ணத்தோடு அரசு பணியாளராக இருக்கிற பாப்பாளவர்களை சாதி ஆதிக்க எண்ணத்தோடு அவரை பணி செய்யாமல் விழா தடுக்கிற இதுபோல் சாதியை எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு இந்த தீர்ப்பு என்பது ஒரு பாடமாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் தண்டனைகள் அதிகமாகிற பொழுதுதான் குற்றங்கள் குறையும் என்பது பொதுவாக சொல்லப்படுகிற வழக்கு மொழி ஆனால் இந்த வழக்கில் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தண்டனை அளவென்பது போதுமானதாக இல்லை என்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் திருப்பூர் மாவட்ட குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்